இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை சுற்றி இருக்கிற, உங்களுக்கு விரோதமான, உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நிறைய எதிரிகள் சூழ்ந்து இருக்கலாம். அந்த எதிரிகளை எப்படி டீல் பண்றதுன்னு தெரியாம நீங்க ரொம்ப உடஞ்சு போகலாம், மனம் விட்டுறலாம். ஐயோ எனக்கு இத்தனை எதிரிகள் ஏன் அப்படின்னு எல்லாம் கேட்கலாம். ஆனா நான் நம்புறேன், இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எந்த எதிரிய எப்படி நான் ஞானமா கையாளணுன்ற கிருபைய எனக்கு தாங்கன்னு கேளுங்க. அந்த எதிரியை அழகா டீல் பண்ணக்கூடிய ஞானத்தை தருவார். அது உங்களை வருத்தப்படுத்தவே வருத்தப்படாது. என்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வந்து திருச்சபை நம்ம நடத்துகிற இடத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரவுடினால ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்ப அந்த இடத்த விட்டு என்னை துரத்திட்டாங்க. நம்ம வேற இடத்துல வந்து சர்ச்சை ஆரம்பிச்சோம். ஆனாலும் அவருடைய கோபம் மாறல. எப்பவாவது நான் பைக்கில் வெளியே போகும்போது என்னை இடிக்கிறது மாதிரி வர்றது, என்னை உதைக்கிறது மாதிரி வர்றது, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தார். அவர் ரொம்ப வாட்ட சாட்டமான ஒரு ஆளு. அப்போ அவர்கிட்ட போய் சமரசம் பேச முடியாது. நான் உனக்கு எதிரி இல்லை, எதுக்கு எங்களை இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவருடைய பின்பலத்தை பார்த்தீங்கன்னா அவர் நிறைய அடியாள்களை வச்சிருக்கிறாரு. அவர் வந்து ஜெயிலில் கூட உட்கார்ந்துட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் நான் கேள்விப்பட்டேன். அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டே இருந்த, ஆண்டவரே இவரை எப்படி டீல் பண்றதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லி காலையில ஜெபம் முடிச்சுட்டு போகும்போது எங்க சர்ச்சு பக்கத்துல ஒரு ரயில்வே கேட்டு, அந்த ரயில்வே கேட்டுல அவர் வந்து எப்பவுமே அவர் ஒரு புல்லட் பைக் வச்சிருப்பாரு. அன்னைக்கு வந்து ஒரு சின்ன டிவிஎஸ் பிப்டில இருந்தாரு. எனக்கு உடனே பேசலான்னு தோணுச்சு. உடனே போய் அந்த டிவிஎஸ் மேல கையை வச்சு, பிரதர் உங்களுக்கு புல்லட் தான் ரொம்ப அழகா இருக்குது, இந்த டிவிஎஸ் பிப்டி நல்லா இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சிரிச்சிட்டாரு. அவ்வளவு நாள் எதிரியா இருந்த மனுஷன் அந்த ஒரு வார்த்தையினால அப்படியே சிநேகிதரா மாறிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு அரிசி கடை ஆரம்பிச்சாரு. அது ஓப்பனிங் எனக்கு ஜெபம் பண்ண கூப்பிட்டாரு. இப்படியே கால சூழ்நிலை மாறினது. ஐயோ நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொன்னேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற உங்க ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்க எதிரிகளை கையாளுகிற ஒரு ஞானத்தை ஆண்டவர் கிருபையாய் தருவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறீர்களா? இது ஒரு பெரிய ஜெப குறிப்பு. நான் இப்படி கையாளுங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தர முடியாது. உங்க எதிரி எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஞானத்தை கர்த்தரிடத்துல கேளுங்க. அவசரம் மட்டும் படாதீங்க. எதிரியினுடைய விஷயத்துல தயவு செய்து அவசரப்படாதீங்க. ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ரொம்ப நேர்த்தியாய் நடத்துவார்.